வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால் கிளாத் பார்க் என்ற இடம், சூரிச்சில் இருக்கிற கிளாத் பார்க் என்ற ஒரு இடம்தான். இது வந்து தண்ணி ஓடைய கிரவுண்ட், அதோட சேர்த்து கிரில் போட்டு சாப்பிட்றதுக்குரிய இடங்கள், அழகழகான இடங்கள் அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அதில் இன்றைக்கு நாங்கள் கிரில் போட்டு சாப்பிட போகிறோம். எங்கட இலங்கை தமிழர்கள் ஒன்று ரெண்டு சில குடும்பங்களோட சேர்ந்து நாங்கள் இன்றைக்கு சந்தோஷமாக அனுபவிக்க போகிறோம். அதை உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இருக்கிற இந்த இடங்கள் மாதிரி இந்த இடத்துல நிறைய இடங்கள் இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் விறகுகளை எரித்து அதில் இருக்கிற தணல்ல இறைச்சிகள், மீன் வகைகள் போன்ற வாட்டி கிரில் பண்ணி சாப்பிட்றதுக்குரிய மாதிரி அமைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த வெயில் காலத்தில் குழந்தைகளோட வந்து மகிழ்வா இந்த இடத்துல நிறைய பேர் வாராங்க. இனி வார டைம் தான் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டாக், ஒரு சிறப்பான ஒரு நாள். இன்றைக்கு நாங்கள் தம்பிலிவில் மண்ணை சேர்ந்த குடும்பங்கள் கிட்டத்தட்ட ஐந்து குடும்பங்கள் நாங்கள் வந்து சூரிச் கண்ட்ரோல், சூரிச் மாகாணத்தில் ஒர்லிகோன் என்ற இடத்துல கிளாட் பார்க் என்ற பிளட்ஸ் இடத்துல கிளாட் பார்க்னு சொல்லி கவிஞர் அப்படியே கொஞ்சம் சுற்றி வர காட்டுங்க. கிளாட் பார்க் ஒரு சிறப்பான இடம். சூரிச்சில் இல்லை சுவிஸில் இருக்கிறார்கள். நீங்கள் கிரில் போடுறது இடம் தேவை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து கிளாட் பார்க், சூரிச் கிளாட் பார்க் என்ற இடத்துல எப்படியும் ஒரு ஒரு பதினேழு பதினெட்டு பிளட்ஸ் வந்து அவங்க ஆர்கானிசேஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
கப்பும் வரும். ஆம்பளைகளுக்கு கிரிக்கெட்
நம்ம வந்து கிரில் போடுறதுக்கு இப்படியான இடங்களை வச்சிருக்கோம். இந்த இடத்துக்கு வந்து கிரில் போட்டால் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். இதில் வந்து ஃப்ளுக்ஸோய் எல்லாம் வந்து ஏறி போகிற இடம். இதை நீங்கள் பார்க்க பயிலன்னு சொல்ல எடுத்த கிரில் போடுறோம், ஃப்ளைட் வந்து ஏறி கொண்டிருக்கும்.
அதை காட்டலாம். வராங்க
சகல ஃப்ளைட்டையும் பார்க்கலாம். படுத்திருந்தா
ஒவ்வொரு நாட்டுக்கும்
தேவையான ஆட்களுக்கு டாய்லெட் வசதி இருக்குது. பிள்ளைகளுக்கு வந்து தூர்ணம் செய்கிறதுக்குரிய இடம். நீங்கள் வந்து இதில் வந்து சின்ன பிள்ளைகளுக்குரிய வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து விளையாடலாம். பூஸ் போல் ஒரு போலை கொண்டாந்தா விளையாடலாம். சகல வேண்டிய அவசியம் தேவையான வசதிகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் இங்கே வாங்க. இன்று எங்களுக்குரிய ஸ்பெஷல் நாள் என்னன்னு சொல்லி சொன்னால், கரண் நாச்சி நிற்காரு, தம்பிலியில் சேர்ந்த அங்கால தம்பிலியை சேர்ந்த ஐந்து குடும்பம்.
அவங்களோட குடும்பம்
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐந்து குடும்பங்கள்.
ஒன்று கூடி இதே போல் ஒன்று ஒரு முன்னுதான் பிரமாதம்.
வருங்காலத்தில் இது வந்து இந்த குடும்பங்கள் வந்து பல குடும்பங்களாக மாதம் அமையும். வைட்டராக என்ன நடக்குதுன்றதுல உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் இல்லை அடுத்த ஒரு இன்னொரு ஹால் பெஸ்ட் உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துகிறேன்.
கட்டமாக சலாட்ல இருந்து தொடங்கி இருக்கிறோம். படிப்படியாக ஒவ்வொண்டா போகும். அடுத்ததை வீடியோவில் பார்க்கலாம்.
தந்தன தந்தன தந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
நாங்கள் இப்போ எங்களோட கிரில்ல ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நிறைய குடும்பங்கள் வந்திருக்கிறாங்க. எங்களோட ஊரை சேர்ந்தவங்கள், அவங்கள கல்யாணம் கட்டினவங்க, பல ஊரை சேர்ந்த ஆட்கள் இருக்கிறோம். நாங்கள் இங்கே மிகவும் சந்தோஷமா இருக்குது. இது மாதிரி நீங்களும் உங்களோட உங்களோட குடும்பங்களோட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த
ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு அட ஒரு ஓடை இல்லையே.
இவ்வூரு என்ன ஊரு, நம் ஊரு ரொம்ப மேலு.
அட ஓடும் பலகாரு வீணாடம்பரம் பாரு,
ஒரு தாகம் தீர்க்க ஏது மோரு.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? மாடு கண்ணு மேய்க்க மேயிறத பார்க்க மந்த வெளி இங்கு இல்லையே. கால ரெண்டு பூட்டி கட்ட வண்டி ஓட்டி கானம் பாட வழி இல்லையே.
தோழிகளை அழைத்து சொல்லி சொல்லி ரசிச்சு ஆட்டம் போட முடியலையே.
ஒரு எந்திரத்தை போல அட இங்கே உள்ள வாழ்க்கை
இதை எங்கே போய் சொல்ல மனம் இஷ்டப்படவில்லை.
நம்மூர போல ஊரும் இல்ல.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல.
வணக்கம் மக்களே, திரும்பவும் உங்களோட இணைந்திருப்பது Swiss life with me என்ற சேனலினூடாக தம்பிலுவிலை சேர்ந்த ஐயா சிவகரன் அவர்களுடன் கரண்ணாச்சோட சேர்ந்து எங்களுடைய தம்பிலுவில் தம்பிலுவில் மண்ணின் மைந்தர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபன் பண்றோம்.
மீண்டும் கரண்ணாச்சி இவாடா
நம்மட ஊர் பாசல சொல்லணும்னா ஒரு ஃபன் பண்றோம். அந்த ஃபன்னில் இப்போ நாங்கள் கிரில் போட்டு கொண்டிருக்கிறோம்.
இது வாங்கலாம். நிஷாந்தி அறிமுகப்படுத்த போறோம். இது நேரில் போகுது.
நான் ஏற்கனவே உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு விளங்கப்படுத்திட்டு நாங்கள் யார் யார் வந்திருக்கிறோம்னு சொல்லி இதோட சேர்ந்து இப்போ நாங்கள் வந்து கிரீல் வந்து இந்த கோழி கோழி வந்து நாங்கள் புசுக்கி கொண்டிருக்கிறோம்.
இப்போ
கோழி வந்து வேக வச்சு கொண்டிருக்கிறோம்.
இந்த வெயில் வெயில் காலங்களுக்கு வெயில் காலங்களுக்கு அதுக்காக அது சேர்ந்து
இன்னும் ஒரு நாலு இன்னொரு இன்னும் ஒரு நாலு அஞ்சு நிமிடங்களில் இது கோழி சரியாயிடும்.
கிரீம்
அங்கே ஃபேமிலி அப்படி அந்த ஃபேமிலியை கொஞ்சம் காட்டுங்க.
அதான் அதான் ஒரு ஆர்ஜி
தயவு செய்து சுவிஸில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரிதான், தம்பிலிவில் உறவுகள்
உறவுகள்
வந்து சேரவும்
எங்கட எங்கட மாப்பிள்ளை வீட்டார் துசாந்திய இது நம்ம யா தென்னாட்டு மருமகன், எங்கட மருமகன் எங்கட மருமகன் எங்கட மச்சான், எந்த மச்சான் துசாந்தி அக்காவினுடைய கணவர்.
எங்கட தென்னாட்டு மருமகன், தென்னாட்டு மருமகன் இவர் யாழ்ப்பாணம், இவர் வடநாடு, தென்னாடு கிழக்கு. அதாவது அவர் எங்களை எங்களை தங்கச்சி.
ரெண்டு பிள்ளை, உங்களுக்கு தங்கச்சி, எனக்கு அக்கா, மச்சான். ஓகே, ரெண்டு பிள்ளைகள் இருக்குது.
இவன் என்ன உங்களுக்கு தெரியுமா? நீங்க தம்பிராசான்னு சொல்லப்படுகின்ற
அவங்க எல்லாரும் வந்து கூ கூர் கூர் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் உங்க ஃபேர் வந்து இங்கே நாங்கள் ஃபன் பண்ணுறோம்.
கிலோமீட்டர்
இந்த சமரை நீங்களும் கெனீசன் பண்ண நீங்கள் நினைச்சால்
வாங்க.
Swiss life with me என்ற சேனலில் கமெண்ட் கூட கமெண்ட் பண்ணுங்க, இணைந்து கொள்ளலாம்.
ஊடாக எங்களோட இணைந்து கொள்ளும்.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். இது சேர்ந்தவர்கள் இவர்கள் புதுசாக ஆரம்பித்திருக்கிறார்கள். தயவு செய்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு அதால் எங்களுக்கு ஒரு பிரயோசனமாக நன்மை கிடைக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்ன உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்றபடியாக நீங்கள் அதை ஷேர் பண்ணி விடுங்க. ஒவ்வொருத்தரை ஷேர் பண்ணுறதாலையும் அதால் எங்களுக்கு ஒரு நன்மை அமையும் என்றதையும் கேட்டுக்கொள்கிறோம்.
இதோட எங்கட கோடை காலத்து ஃபன்னை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் சில தருணங்களில் இது மாதிரி இருந்தால் நான் உங்களோட எடுத்து போடுறேன். வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.